Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
Sir வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், போன வாரம் சனிக்கிழமை தான் Imperfect Show Finance ஆரம்பிச்சு 200வது ஷோ.
ஆமா,
அதனால நிறைய பேர் நம்ம நிகழ்ச்சி வந்து பாராட்டியிருந்தாங்க. குறிப்பா உங்களைய ஃபைனான்ஸ் என்சைக்ளோபீடியோ அப்படின்னு ஆரம்பிச்சு தமிழ் நல்லா உச்சரிக்கிறீங்க, ரொம்ப எளிமையா வந்து சொல்றீங்க, நான் தினம் தினம் நிறைய கத்துக்கிறோங்கன்னு ஏகப்பட்ட கமெண்ட் சார்.
நானும் பார்த்தேன்.
நேயர்கள் சார்பாகவும் விகடன் சார்பாகவும் ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி. நிச்சயம் எனக்கு உங்க எல்லாருக்கும், நம்ம டீம் எல்லாருக்குமே நன்றி. இது நிகழ்ச்சிக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆடியோ இன்ஜினியர்ஸ்ல இருந்து, எடிட்டர்ஸ்ல இருந்து, ப்ரொடியூசர்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். குறிப்பா நம்முடைய நேயர்கள் தொடர்ந்து கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்டு வர்றாங்க. அது ரொம்ப பிடிச்சிருக்கு. பாராட்டுகள் ஒரு பக்கம் நமக்கு ஒரு ஹியூமிலிட்டியோட அக்செப்ட் பண்ணிக்கணும். அதே சமயத்துல வந்து நிறைய ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, அதையும் நம்ம கவனத்துல எடுத்துக்கிறோம். நன்றி.
சார். சீக்கிரம் 1000 ஷோ இன்னும் 2000 ஷோ வரைக்கும் இன்னும் வாழ்த்தெல்லாம் போட்டிருக்காங்க. எஸ் சார்.
ஆமா
நேத்து நீங்க வந்து ஷோல முடிக்கிறப்ப கூகுள் ட்ரெண்ட்ஸை வச்சு ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா.
எஸ் சார், கூகுள் ட்ரெண்டை வச்சு எப்படி சார் நம்ம பயன்படுத்த முடியும், நம்ம ஃபினான்ஸ்ல எப்படி எக்ஸ்பர்ட் ஆக முடியும்?
அதாவது முதலீடு செய்பவர்களுக்கு மட்டுமல்ல, மற்ற பலருக்குமே இது வந்து பயன்பாடு இருக்கும். குறிப்பாக முதலீடு செய்பவர்கள் இன்னைக்கு கூகுள்ல எந்த குறிப்பிட்ட வார்த்தை மிக அதிக அளவுல தேடப்பட்டது இன்றைக்கு, இந்த வாரம், இந்த மாதம், இந்த ஆண்டு அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியும். அதிகமா கூகுள் சர்ச் பண்ணது எந்த வார்த்தை அல்லது ட்ரெண்ட் என்னவா இருக்கு, எதுக்கு ரொம்ப அதிகமா ட்ரெண்ட் இருக்குன்னு. இதுக்கு வந்து அந்த வெப்சைட் என்னன்னு பாத்தீங்கன்னா trends.google.com அல்லது google.com/trends அப்படின்னு போட்டீங்கன்னா TRENDS அப்படின்னு போட்டாலே அந்த வெப்சைட்டுக்கு போயிடும். அங்க போயிட்டு நீங்க வந்து அதுல நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்ப என்ன ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு தற்போது அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க. பாஸ்ட் 24 ஹவர்ஸ் அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா அதுல போடுற Punjab Kings versus Delhi Capitals match score card அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதை 1 மில்லியன் பீப்புளுக்கு மேல சர்ச் பண்ணிருக்காங்க. ஓகே, அதுக்கடுத்து SSLC result 2025 கேரளான்னு இருக்கு. அதுக்கடுத்து கராச்சி போர், அதுக்கடுத்து ஜெய்சால்மர், இந்த போர் சம்பந்தப்பட்டது, அப்படி எல்லாம் வரிசையா வருகிறது. ஓகே, போப் அவரை பத்தி தேடி இருக்கிறார்கள் அப்படின்னு வருது. இது பாஸ்ட் 24 ஹவர்ஸ்ல. இதையே வந்து பாஸ்ட் 7 டேஸ்னு போட்டீங்கன்னா இது அப்படியே ஸ்லைட்டா மாறுகிறது, வேற வேற வரும். இந்தியா பாகிஸ்தான் நியூஸ், அதே மாதிரி ஆபரேஷன் சிந்தூர், இந்த மாதிரியான விஷயங்கள் வருகிறது. இதுல கேட்டகரி வைஸாவும் போடலாம். ஆட்டோஸ் அண்ட் வெஹிக்கிள்ஸ், அந்த துறை சார்ந்து என்ன தேடப்பட்டிருக்கிறது, beauty fashion, business and finance சேர்ந்து அது சார்ந்து என்ன தேடப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா Karachi stock exchange, defence stocks, Yes Bank share, இதெல்லாம் அதிகம் தேடப்பட்டது கடந்த ஒரு. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, ஓ இது அதிகமா தேடி இருக்காங்கன்னா அப்ப அதுல ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும், அப்ப நம்ம அதை கவனிக்கணுமோ அப்படிங்கிறது. பெரும்பாலும் இது வந்து நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு ஒரு பக்கம் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலும் அவங்க வேற மாதிரி பயன்படுத்தணும். டே ட்ரேடர்ஸுக்கும் இது வேற வேற மாதிரியாக பயன்பாடு இருக்கும். டே ட்ரேடர்ஸுக்கு இந்த லாஸ்ட் 24 ஹவர்ஸ்ங்கிறது இதுல இருக்கக்கூடியதை நம்ம வந்து இன்டர்பிரேட் பண்றது எப்படி அப்படிங்கிறத பொறுத்து இருக்கிறது. நீண்ட கால முதலீட்டாளர்கள் எப்படி, என்னுடைய நண்பர் ஒருவர் இதை ரெகுலரா பயன்படுத்துறவர், இதுல அட்வான்ஸ்டா சில பெய்ட் வெர்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அதை கூட அவர் பயன்படுத்தக்கூடியவர். ஏன்னா நான் அவருடைய பெயரை சொல்ல முடியாது, பட் அவருடைய அந்த இதை கருத்தை பகிர்ந்துக்கிறேன். அவர் சொல்லக்கூடியது, ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் வந்து பார்த்த ஒரு குறிப்பிட்ட வார்த்தை வந்து தினசரி வாரம் மாதம்னு பார்க்கும் பொழுது சமீப அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் திடீர்னு கோல்டு லோன் அப்படிங்கிற வார்த்தை அதிகமாக தேடப்பட்டிருக்கிறது. எங்கு கடன் கிடைக்கும் தங்க நிகராக அப்படிங்கிற வார்த்தை தேடப்பட்டிருக்கிறது. உடனே அவர் அது தங்க கடன் கொடுக்கக்கூடிய 2-3 நிறுவனங்களை அலசி ஆராய்ச்சி செய்து அதுல ஒரு நிறுவனத்தை வாங்கினார். அதுல 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு அது பன்மடங்கு பெருகியது என்பதை, அது எல்லா போதும் அப்படி நடக்குமா நம்ம சொல்ல முடியாது. அவருக்கு இது நடந்ததை நான் கண்கூட பார்த்திருக்கேன். எதனாலன்னா நம்ம எல்லோருமே ஆனுவல் ரிப்போர்ட் படிக்கிறோம், அது ஒரு பக்கம், அது ரொம்ப நல்ல பழக்கம். ஆனால் யாரோ சொல்றாங்கன்னு சொல்லி வாங்குறதுங்கிறது தப்பு. எங்க ஆபீஸ்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கினாங்க, கலீக்ஸ் எல்லாம் வாங்கினாங்க, முந்தா நாள் வாங்கினாங்க ஏறிடுச்சு, நேற்று வாங்கினாங்க ஏறிடுச்சுங்கிறது நான் அதை டிஸ்பியூட்டே பண்ண விரும்பல. பட் அது வந்து சரியான அணுகுமுறை கிடையாது. இது மாதிரி ஒரு ஆராய்ச்சி டேட்டாவை அனலைஸ் பண்ணி பண்ணணும். அதுக்கு வந்து இந்த கூகுள் ட்ரெண்ட்ஸ்ங்கிறது மக்கள் அதிகம் தேடக்கூடியது என்ன, எது ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்விட்டர்லயே நீங்க பார்க்க முடியும் ட்ரெண்டிங் ஆகுது. பட் அதை விட இது இன்னும் கொஞ்சம் அனாலிட்டிக்கல் இதோட டேட்டாவோட கொடுக்குறாங்க. திடீர்னு எது அதிகமாகிருக்கு அல்லது குறைஞ்சிருக்கா தேடுறது அப்படிங்கறதெல்லாம் தெரியும் பொழுது, ஓ அது மக்களுடைய கவன, ஹோம் லோன் அது மக்களுடைய கவனத்தை அதிகம் ஈர்க்கிறது, அப்ப அந்த துறை சார்ந்த பங்குகளை நம்ம கவனிக்கணுமா அப்படின்னு போறதுக்கு ஒரு தொடக்க புள்ளியாக இந்த கூகுள் ட்ரெண்ட்ஸ் அல்லது trends.google.com இந்த வெப்சைட் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயம் பயனுள்ளதா இருக்கும் சார். இப்ப இந்த வார் தான் போய்கிட்டு இருக்கு, அதை வச்சு ஒரு கேள்வி கார்த்திகேயன் என்ன கேட்டிருக்காருன்னா, Kargil War சமயத்துல மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆச்சு?
அந்த காலகட்டத்துல ஓரிரு நாட்கள் தான் பங்குச்சந்தையில அதனுடைய பாதிப்பு இருந்தது. அதற்கு பிறகு பெரிய அளவுல பாதிப்பு இருந்ததை சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் அதற்கு பிறகு பங்குச்சந்தை ஒரு குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு பிறகு வந்து பங்குச்சந்தை ஒரு ஏற்றத்தை சந்தித்ததையும் பார்த்தோம். தொடர்ந்து சில மாதங்களிலேயே பெரிய வீழ்ச்சியும் சந்தித்தது. அதற்கும் அந்த வாருக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா பொதுவாக வந்து வார் அப்படிங்கறத வந்து ஒரு பார்டர் எல்லையோர அது சம்பந்தப்பட்டதா மட்டும்தான் வந்து மக்கள், நிறுவனங்கள் இந்த இன்னைக்கு இந்த முறை சற்று வேறுபட்டதுன்னு நான் நினைக்கிறேன். பட் அப்போது அப்படித்தான் பார்க்கப்பட்டது. லைன் ஆஃப் கண்ட்ரோல் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு போராக பார்க்கப்பட்டது. பட் அதை தாண்டி இப்ப கொஞ்சம் சீரியஸா இருக்குது. ரெண்டாவது, இந்தியா அப்பொழுது இருந்ததெல்லாம் விட இன்னும் அசர்ட்டிவா இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. பாகிஸ்தான் இன்னும் வீக்கனா இருக்கிறத பார்க்க முடிகிறது. வீக்கனா இருக்கக்கூடிய அதே காலகட்டத்துல அவங்க வந்து இன்னும் ஒரு ரோக் நேஷன்ங்கிறத நோக்கி போறாங்களா அப்படிங்கிற உள்நாட்டு பிரச்சனைகள், பலோச் அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. நார்த் வெஸ்ட் ஃப்ரான்டியர் வேற மாதிரி, பஞ்சாப் வேற மாதிரி, சிந்து வேற மாதிரி, இப்படி பல பிரச்சனைகள் உள்நாட்டு பிரச்சனைகளும் இருக்கு. இதை டைவர்ட் பண்றதுக்கும் அவர்கள் பல விஷயங்களை செய்யலாம். சோ இப்ப அப்படி அதே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. பட் பொதுவாக இந்த வாருங்கிறது வந்து good sense will prevail among everyone. யாருமே சாகிறத விரும்புறது இல்லை, யாரையும் கொல்றதை விரும்புறது இல்லை. அது நம்ம எல்லார பத்தியும் நம்ம சொல்ல முடியாது. அப்படி பொதுவாக அதுதான். சோ அதனால வந்து அந்த மாதிரியான ஒரு சூழல்ல எந்த பிரச்சனை வந்தாலும் அது ஒரு கூடிய விரைவில் தீர்க்கப்படும்ங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால அதற்கு பிறகு பங்குச்சந்தை மீண்டும் மேலெழுந்து வந்திருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இதன் காரணமாக பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைகிறது அப்படின்னா அதை வந்து ஒரு நீண்ட கால அடிப்படையில வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் பங்குச்சந்தை இதுவரையில பார்த்துட்டோம்.
பாலாஜிங்கிற நேயர் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி MCX மார்க்கெட்ல விலையில தான் கடையிலும் விலை இருக்குமான்னு கேட்டிருக்காரு.
அதை ஒட்டி இருக்கும் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா கடையில் இருக்கிறதுக்கும் வந்து MCXக்கும் ஒப்பந்தம்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் இந்த விலையை நீ சொல்லணும் அந்த விலை. இது வந்து purely driven by market sentiments and derivatives. ஏன்னா MCX மார்க்கெட்ல வணிகமாகிறது பெரும்பாலும் சில்வரா இருக்கட்டும் கோல்டா இருக்கட்டும் எல்லாம் டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட், முன்பேற வணிகம்னு சொல்லுவோம். அதன் அடிப்படையில அடுத்த மாசம் அதற்கு அடுத்த மாசம் அப்படி டெலிவரிக்கு எப்படின்னு சொல்லி வைக்கிறது. பட் மோஸ்ட்லி டெலிவரியில ரிசல்ட் ஆகுறது இல்லை. இதெல்லாமே வந்து ஒரு ஹெட்ஜிங் மெக்கானிசம். ஸ்பெகுலேட்டிவா எல்லாரும் பயன்படுத்துறாங்கிறத நான் மறுப்பதற்கு இல்லை. பட் பியூர்லி ஹெட்ஜிங் மெக்கானிசம். எனக்கு தெரிந்த நகைக்கடைக்காரர்கள் பல பேரு இந்த போன 6 மாதங்களுக்கு முன்பெல்லாம் நகை தங்கம் விலை ஏறப்போதான் சார், பட் ஆனால் முழு பணத்தை போட்டு வாங்கி வைக்கிறதுக்கு முதலீடு செய்யறதுக்கு தங்கம் கையில இல்ல, ஒரு மார்ஜினை கட்டினா போருமாம்ல தங்கத்தை வாங்கி வச்சுக்கலாம்ல, 1 கிலோ தங்கத்தை வாங்குறதுக்கு அதுக்கு ஒரு குறைந்தபட்ச மார்ஜினை கட்டினா போருமாம்ல அப்படின்னு சொல்லி வாங்கி வைத்து அதுல லாபம் பார்த்தவர்கள் அல்லது நஷ்டம் இழக்காமல் இருந்தவர்களை நான் நிறைய பேரை சில பேரை பார்த்திருக்கேன். நான் என்னுடைய சொந்த அனுபவத்திலே நான் சொல்றேன். சோ அந்த மாதிரி ஹெட்ஜிங்க்கு பயன்படுத்தப்பட வேண்டியது. பட் அது சில பேர் தான் ஹெட்ஜிங் பயன்படுத்துறாங்க, பெரும்பாலும் ஸ்பெகுலேட்டிவா பயன்படுத்துறாங்க. அது தவறான ஒரு அணுகுமுறை நான் நினைக்கிறேன். பட் சந்தைக்கு ரெண்டு பேருமே வேணும். Liquidity is brought in by speculators. அதனால அவங்களே என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருக்காங்க சந்தையில. விலைக்குன்னு வரும்பொழுது ரெண்டுக்கும் சின்ன வித்தியாசம் இருக்கும். MCX மார்க்கெட்ல வணிகமாகிறது 24 கேரட் தங்கம், பாப்புலரா வணிகமாகிறது 24 கேரட் தங்கம். அதுல 1 கிராம் பெட்டல்னு ஒண்ணு ட்ரேட் ஆகுது, 1 கிலோ இருக்கு. அந்த மாதிரி பல்வேறு கான்ட்ராக்ட்ஸ் இருக்கு. Near month contract, next month contract, far month கான்ட்ராக்ட்னு இருக்கு. சோ அந்த மாதிரி லாங் டேர்ம் கான்ட்ராக்ட்ஸ் இருக்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது அதனுடைய விலை சற்று மாறுபட்டதா தான் இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். சில சமயம் சந்தையில் இருக்கிறத விட MCXல குறைவா இருக்கும், சில சமயம் சந்தையில் இருக்கிறத விட MCXல கூடவும் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், சந்தையில் எப்படி ஏற்ற இறக்கம் இருக்கிறதோ கிட்டத்தட்ட அதை ஒட்டி அதை அனுசரித்து தான் MCX சந்தையிலும் தங்கத்தினுடைய விலையினுடைய ஏற்ற இறக்கம் பெரும்பாலும் இருக்கும். ஒரு 0.5% முன்ன பின்ன இருக்கலாமே தவிர, அதற்குள் முன்ன பின்ன இருக்கலாமே தவிர, பெரும்பாலும் அங்குள்ள ஏற்றம் இங்கு பிரதிபலிக்கும், இங்குள்ள ஏற்றம் அங்கும் பிரதிபலிக்கும். ரிவர்ஸ் லைன் நடந்திருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா இது ட்ரெண்ட் சொல்லக்கூடியது, அது ஆக்சுவல் தேவையை சொல்லக்கூடியது. கடைகளில் உள்ளது ஆக்சுவல் தேவை, MCX ஒரு ஃபியூச்சர் எதிர்கால ட்ரெண்டை சொல்லக்கூடியது. ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு இணைந்து இருக்கிறத நம்ம பல நேரங்கள்ல நான் பார்த்திருக்கேன். அதனால லாப நஷ்டம்ங்கிறது வந்து இங்க வந்து இருக்க என்ன இருக்கோ கிட்டத்தட்ட அதை ஒட்டி தான் அங்கேயும் பெரும்பாலும் இருக்கும். அன்னு சொல்ல போனா ஒரு ட்ரேடரா முதலீட்டாளரா இருந்தா MCXலயோ கோல்டு பீஸோ பண்றது பெட்டர். ஏன்னா உங்களுக்கு அந்த இம்பாக்ட் காஸ்ட் கம்மியா இருக்கும்.
ஓகேங்க சார். எம்ஆர் அக்கௌண்ட்ல இருந்து how to select stocks for swing trading.
முதல்ல ஸ்விங் ட்ரேடிங்னா என்ன? இப்ப டே ட்ரேடிங்கிறது அன்றாட வணிகம், தினசரி வணிகம், இன்னைக்கு வாங்கி இன்னைக்கு விற்கிறது, இன்னைக்கு வித்து இன்னைக்கு வாங்குறது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது வருஷ கணக்குல ஒரு முதலீடு செய்யறது. ஸ்விங் ட்ரேடிங்கிறது ஒரு சில வாரங்கள் ஒரு சில மாதங்களுக்குள்ள இந்த பங்கினுடைய விலை இப்ப கணிசமா இறங்கி இருக்கு, ஏறும் அப்படிங்கிற நம்பிக்கையில வாங்கி முதலீடு செய்யறது. அப்ப இதுக்கு எப்படி பங்குகளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னால உங்களுக்கு இதுல அனுபவம் இருக்கணும், இதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆப்டிடியூட் இருக்கணும், ஆட்டிடியூட் இருக்கணும், அதுக்கு தேவையான பணம் முதலீடு இருக்கணும் உங்கள்கிட்ட. அதை முதல்ல புரிஞ்சுங்க. என்ன ரெண்டாவது, நல்ல முதலீட்டு ஆலோசகருடைய ஆலோசனை பெற்று இது பண்ணுங்க. என்னுடைய கருத்துப்படி தனிப்பட்ட முறையில நான் இது மாதிரி பண்ணாமலாம் இல்ல, பண்றேன் அப்பப்ப எப்பயாவது ரொம்ப ரேரா. எப்படின்னா லிக்விடிட்டி அதிகமா இருக்கணும். அது nifty 50க்குள்ளேயோ நிப்டி 100க்குள்ளேயோ, ரொம்ப போனா நிப்டி 200க்குள்ள இருக்கணும். அதை தாண்டி போனா ரொம்ப ரேரா சில சமயங்கள் nifty 500, அந்த 500 பங்குகளை தாண்டி இருக்கக்கூடிய பங்குகளை தொடவே கூடாது ஸ்விங் ட்ரேடிங்.
ஏன்னா அதுல அதீத ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் வால்யூம்ஸ் இருக்கு, லிக்விடிட்டி குறைவாக இருக்கும். ஸோ லிக்விடிட்டி அதிகமா இருக்காங்கிறத பார்க்கணும். சுலபமாக விற்று வாங்க முடியுமா? ரெண்டாவது அதுல வாலட்டிலிட்டி இருக்காங்கிறதையும் பார்க்கணும். மூன்றாவது நம்ம வந்து நம்முடைய அந்த மைண்ட் செட்டுக்கு ஏத்த மாதிரியான பங்கா இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியமானது, லிக்விடிட்டி, வாலட்டிலிட்டி, ரெண்டாவது மூணாவது சூட்டபிலிட்டி. இது மூணையும் பார்த்து தான் நம்ம அந்த பங்குகளை தேர்ந்தெடுத்து பண்ணணும்.
சார், இதுல மைண்ட் செட்டுங்கிறது எதை சார் சொல்ல வரீங்க?
இந்த ஏற்ற இறக்கத்திற்கு நம்ம எப்படி நம்ம பாவிக்க போகிறோம்? ஏறும்னு நினைச்சு வாங்கிட்டோம், இறங்கிருச்சு, இறங்குறதுக்கு நம்மகிட்ட பணம் இருக்கா? அல்லது இறங்குனா ஸ்டாப் லாஸ்ல வித்துட்டு வெளியே வந்துருவோமா? அதை தாங்கக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்கா? ஏன்னா ஒரே டைரக்ஷன்ல போகாது பங்குச்சந்தைங்கிறது. கடந்த 6 மாதங்கள் நமக்கு மிகப்பெரிய பாடங்களை சொல்லி கொடுத்துருக்கோம். 2020ற்கு பிறகு பங்குச்சந்தைக்கு வந்தவர்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டி இருக்கிறது கடந்த 6-7 மாதங்கள். ஸோ அதுக்கு நம்ம பக்குவப்பட்டிருக்கோமாங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதைத்தான் நம்ம மைண்ட் செட்னு சொல்றது. அதை மார்ச் மாதத்தை நம்ம வாய்ப்பா பார்க்கல, நிறைய பேர் பார்த்தாங்க, ஆனா ரொம்ப பேர் பார்க்கல. சோ அதை பார்த்திருந்தாங்கன்னா ஏப்ரல் மாதம் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏப்ரல் மாதம் என்ன சொன்னாங்க? மார்ச் மாசம் வாங்காம விட்டுட்டோமே சாருங்கிறாங்க. இந்த மாதிரி முதலீட்டாளர்களுக்கு ஸ்விங் ட்ரேடிங் ஒத்து வராது. ஸ்விங் ட்ரேடிங் வந்து மார்ச் மாதம் வாய்ப்பை கொடுத்தது வாங்குவதற்கு, ஏப்ரல் மாதம் விற்பதற்கு வாய்ப்பை கொடுத்தது, மே மாதம் திரும்ப வாங்குவதற்கு வாய்ப்பை கொடுக்கலாம், கொடுக்காமல் போகலாம், எனக்கு தெரியல. ஆனால் மார்ச் மாதம் வாங்குவதற்கான மைண்ட் செட் உங்களுக்கு இருந்ததா? வாங்கினதை ஏப்ரல் மாதம் விற்பதற்கான மைண்ட் செட் உங்களுக்கு இருந்ததா? இதை அனலைஸ் பண்ணி பாருங்க. அதைத்தான் நான் சொல்றேன்.
வேலுச்சாமியார் அக்கௌண்ட்ல இருந்து என்எஸ்சில பங்குகளை வாங்கி பிஎஸ்சில விற்க முடியுமா? ஏதாவது லிமிடேஷன் இருக்கா?
ஒரு லிமிடேஷனும் கிடையாது. என்எஸ்சில வாங்கின பங்கு பிஎஸ்சில விற்கலாம், பிஎஸ்சில வாங்கின பங்கு என்எஸ்சில விற்கலாம். ஆனால் ஒன்னே ஒண்ணு, என்எஸ்சில வாங்கி உங்க டிமேட் அக்கௌண்ட்டுக்கு டெலிவரி வந்து T+1ல T+0ல சில பேர் பண்றாங்க. பட் பெரும்பாலான பங்குகள் T+1, அதாவது trading day plus 1 day. இன்னைக்கு வாங்கினா நாளைக்கு உங்க அக்கௌண்ட்ல வந்துடும் மதியத்திற்கு மேல். வந்த பிறகு நீங்க பிஎஸ்சில விற்கணும். அல்லது அதே மாதிரி இன்னைக்கு பிஎஸ்சில வாங்கினா நாளை மதியத்திற்கு மேல் உங்க டிமேட் அக்கௌண்ட்டுக்கு அது கிரெடிட் ஆக்கப்பட்ட பிறகு அந்த பங்கு அப்புறம் நீங்க என்எஸ்சில விற்கலாம். இன் ஷார்ட், என்எஸ்சில வாங்கினாலும் சரி பிஎஸ்சில வாங்கினாலும் சரி, அந்த பங்கு உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆன பிறகு அதை நீங்க எந்த பங்கு சந்தையில் வேணுமானாலும் விற்கலாம், ஒன்னும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நான் என்எஸ்சில வாங்கிட்டு நாளைக்கு காலையில பிஎஸ்சில வித்தேன்னு வச்சுக்கோங்க, என்எஸ்சில வாங்கின ஷேர் டெலிவரி வராமல் போனுச்சுன்னா ஒருவேளை சம்டைம்ஸ் அப்படி நடக்கலாம். வித்தவுட் கையில அவர் வெளியூர் டிராவல் பண்ணிட்டு இருக்கலாம், பவர் ஆஃப் அட்டர்னி கொடுக்காம இருந்திருப்பாரு, டெலிவரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க முடியாது, அப்ப டெலிவரி வராமல் போயிடும். அப்ப நீங்க பிஎஸ்சில மறுநாள் வித்ததை எப்படி டெலிவரி கொடுப்பீங்க? உங்களுக்கு கையில டெலிவரி இல்லையே, ஷார்ட்னு ஆயிடும். அப்ப ஆக்ஷன் ஆகி உங்களுக்கு பெனால்டி வர போடுவாங்க. சோ இதுல ரொம்ப கவனமா இருக்கும்.
ஹாவ் எனர்ஜிங்கிற அக்கௌண்ட்ல இருந்து சார், இன்னும் சில வாரங்கள் நாட்கள் சந்தை டைரக்ஷன்லெஸ்ஸாக இருக்கும் சூழலில் சிறு முதலீட்டாளர்களை பெருமளவு பங்குகளை வாங்க வைக்க அப் ட்ரெண்டை உருவாக்கி உயரம் வந்ததும் ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் பெருமளவு பங்குகளை வித்து லாபம் ஈட்ட முயற்சியே சாத்தியமா அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
சுருக்கமா அவர் என்ன கேக்குறாருன்னா, மார்க்கெட்டை ஆப்ரேட் பண்ணி பெரிய முதலீட்டாளர்கள் வந்து ஏத்திட்டு போயிட்டு ஏத்துற மாதிரி காமிச்சிட்டு நம்ம தலையில ரீட்டைல் இன்வெஸ்டர் தலையில கட்டிட்டு போயிடுவாங்களான்னு கேக்குறாரு.
சார்.
இது வந்து செபி வந்து இப்படி நடக்கக்கூடாதுன்னா ஏகப்பட்ட சட்டத்திட்டங்களை போட்டு வகுத்து டிரான்ஸ்பரண்டா இருக்கணும்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேசிய பங்குச்சந்தையும் மும்பை பங்குச்சந்தையும் இதுல அவங்களால முடிந்த அளவுக்கு அவங்களுடைய பங்களிப்பு செய்யறாங்க. பட் இதை தாண்டியும் இது மாதிரி நடக்கலைன்னா நான் சொல்ல மாட்டேன், நடக்காம இருக்கு. ஆனா நடக்கிறதுக்கான ப்ரூஃப் இருக்கானா என்கிட்ட இல்ல. பட் ஆனால் நடக்கலைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஓகே, சோ அதுல இருந்து நான் திரும்ப திரும்ப சொல்றது நம்ம கவனமா இருக்கணும். இதை வந்து இவர் சொன்ன இந்த ஈவெண்ட்டை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து பங்குகள் பங்குச்சந்தையில் சில பங்குகள் அல்லது எல்லா பங்குகளும் ஏறிக்கிட்டே இருக்கும். அதற்கப்புறம் வந்து ஒரு பீக்கு போயிட்டு ஏறிக்கிட்டே இருக்காது, ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும் ஏறி இறங்கும் ஒரு சில மாதங்கள். அந்த பீரியட்ல முதலீட்டாளர் குழம்பி போயிருப்பாரு. நான் தொடர்ந்து ஏறிக்கிட்டு வந்துச்சு, வாங்கினோம், வித்தோம், லாபம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, இப்ப என்ன பண்றதுன்னே புரியலையே, கன்ஃபியூஷனா இருக்கேன்பாங்க. இது ஒரு சில மாதங்கள் இருக்கும். இதை டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ்னு சொல்றது. பங்குச்சந்தையில் ஏற்றத்தில் இருக்க மாதிரியான ஒரு பிக்சர் இருக்கும். அந்த டயத்துல பெரும் முதலீட்டாளர்கள் தங்களுடைய பங்குகளை கிளியரா வித்துக்கிட்டு இருப்பாங்க. இது நடக்கிறத நம்ம பார்த்திருக்கோம் கடந்த காலங்கள்ல. இதை நம்ம ஆபரேஷன்லாம் இது ஓப்பனா டிரான்ஸ்பரண்டான மெத்தட்ல தான் இது நடந்துகிட்டு இருக்கு. அதனால இது நம்ம ஆபரேஷனோ மேனிபுலேஷனோ நம்ம சொல்ல முடியாது. சட்டத்திலிருந்து உட்பட்டு நடக்குது. நம்ம தான் நமக்குள்ள இந்த பங்கை இந்த இலக்கோடு வாங்கினேன், அந்த இலக்கை அடைஞ்சிட்டேன், இதுக்கு மேல இது ஏறாதுன்னு எனக்கு தோணுது, வித்துறேன். அல்லது இந்த இலக்கை வந்து எட்டல ஆனாலுமே இதுக்கு மேல மோசமா போகணும்னு தோணுது, வித்துறேன் அப்படிங்கிற முடிவை எடுக்க வேண்டியது நம்ம தானே தவிர அவங்க இப்படி பண்றாங்க இவங்க இப்படி பண்றாங்க, as long as everything is legally permitted and allowed and அந்த பேராமீட்டர்ஸ்ல அவங்க பண்ற வரைக்கும் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இது கரெக்ட், இது பாசிபிள். அவருக்கு அவருடைய கேள்விக்கு இது பாசிபிள் ஆனா பாசிபிள். அது ஏன் என்னால உறுதியா சொல்ல முடியலன்னா அப்ப நான் ஒரு சான்றோடு சொல்லணும் இல்லையா, ஒரு ஆதாரத்தோடு சொல்லணும். அப்படி இப்ப பிரைட்காம் அந்த நிறுவனத்தை எடுத்துக்கங்க, அது இப்படித்தான் விலை ஏறிக்கிட்டே போனுச்சு. 2 ரூபாய், 10 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய்ன்னு தட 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 இறங்க ஆரம்பிச்சிருச்சு. பெரும் முதலீட்டாளர்கள் பங்கு சந்தையிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. அப்ப செபி ஒரு கட்டத்துல நடவடிக்கை எடுத்தாலுமே வந்து அந்த பங்கை பொறுத்தவரை கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த தமிழ் படங்கள் அந்த காலத்துல எல்லாம் கிளைமேக்ஸ்ல ஹீரோ வந்து வில்லனை பிடிச்சதுக்கு அப்புறம் வந்து போலீஸ் வருவாருன்னு சொல்லி கேள்வி பண்ணுவோம். அந்த மாதிரியான ஒரு சூழல் சில சமயங்கள்ல தவிர்க்க முடியாமல் நடக்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். நம்ம தான் அதுக்கு தயாரா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். செபி ஒரு பக்கம் போலீஸ்காரர் இருந்தாலுமே, சாலையில் போலீஸ்காரர் இருந்தா கூட எல்லாத்தையும் நம்ம எப்போதும் நம்மள அவர் காப்பாத்துவார்னு சொல்ல முடியாது. சில சமயம் போலீஸ்காரர் அடிச்சு போட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க, அல்லது போலீஸ்காரர் வர்றதுக்குள்ள அவர் ஓடி போயிடுறாங்க. சோ நம்மளும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறது தான்.
சார், பெரு முதலீட்டாளர்கள் எந்த பங்குகளை முதலீடு பண்றாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்களா?
நிச்சயம் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது நம்ம பார்க்கணும் கூடவே இருந்து அப்படிங்கிறது முடியாது. அவர்கள் பண்ண பிறகு நிச்சயமா வந்து பெரிய இப்ப மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கிறத டிக்ளேர் பண்றாங்க. தனிப்பட்ட முதலீட்டாளர்கள் அவருடைய ஒரு நிறுவனத்துல அவருடைய பங்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்திற்கு மேல் போகும்பொழுது அதை வந்து அந்த பங்கு சந்தையை வெளியிடுகிறது. இப்ப BSEIndia.comல NSEIndia.comல போனீங்கன்னா ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல ப்ரொமோட்டருடைய ஷேர் ஹோல்டிங் எவ்வளவு, DIS ஓட ஹோல்டிங் எவ்வளவு, FII ஓட ஹோல்டிங் எவ்வளவு, அதே மாதிரி ஃபாரின் வெளிநாட்டு முதலீடு எவ்வளவு, அது போக உள்நாட்டுல குறிப்பிட்ட சதவீதத்திற்கு மேல் முதலீடு செய்திருக்கக்கூடிய தனிப்பட்ட முதலீட்டாளர்கள் யார் அப்படின்னு அவங்களுடைய பேர்லாம் கொடுத்திருக்காங்க.
ஓகே.
ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா இதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் அதுல இருக்கு. இது இந்த டீட்டெயில் நிச்சயமா நீங்க பார்க்க முடியும் அதுல.
Oh super sir, interesting sir.
சுரேஷ்குமார் நேயர் வந்து அப்பர் சர்க்கியூட்னா என்ன, லோயர் சர்க்கியூட்னா என்னன்னு கேட்டிருக்காருங்க சார். நம்ம டெய்லியும் சொல்லுவோம்.
சரி, ஒண்ணும் இல்ல, ஒரு பங்கினுடைய விலை தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருந்துச்சுன்னா, அதாவது ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட 180 200 பங்குகள் நினைக்கிறேன், அந்த பங்குகளுக்கு மட்டும் இது அப்ளிகபிள் இல்லை, உடனடியா அப்ளிகபிள் இல்லை. அதுக்கு வேறு மாதிரியான லிமிட்ஸ் வச்சிருக்காங்க. அதை தவிர்த்து பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பங்குகளுக்கு அதீத ஏற்ற இறக்கத்திலிருந்து முதலீட்டாளர்களை பாதுகாப்பதற்காக செயற்கையாக மேனிபுலேட் பண்ணி திடீர்னு ஏத்திக்கிட்டு போறதும் திடீர்னு டொப்புன்னு போட்டு போறதும் இதெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நாளைக்கு இத்தனை சதவீதம் தான் ஏறலாம் அல்லது இறங்கலாம்னு ஒரு லிமிட் வச்சிருக்காங்க. அந்த பங்கினுடைய கம்ப்ளைன்ஸ் லெவல், லிக்விடிட்டி, இப்படி வேரியஸ் பாராமீட்டர்ஸை வச்சு சில பங்குகளுக்கு 20% வரைக்கும் ஏறலாம் அல்லது இறங்கலாம், சிலதுக்கு 10%, சிலதுக்கு 5, சிலதுக்கு 2% வச்சிருக்காங்க. சோ அந்த இன்னைக்கு உதாரணமா எஸ் பேங்க் நேற்று பாத்தீங்கன்னா, அதாவது வெள்ளி என்று எஸ் பேங்க் நிறுவனத்துடைய பங்குகள்ல SMBC வங்கி வந்து முதலீடு செய்ய போறதா தகவல் உறுதி செய்யப்படுறதா தகவல் வந்து கொண்டிருந்த பொழுது அந்த பங்குனுடைய விலை 10% ஏறிடுச்சு. சோ எஸ் பேங்கை பொறுத்த வரைக்கும் 10% தான் அதுக்கு லிமிட். 10% ஏறி கிட்டத்தட்ட அது 2 ரூபாய் கிட்ட 1 ரூபாய் 95 காசு அது அந்த மாதிரி ஏறி அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணிருச்சு. அந்த சர்க்கியூட்டை ஹிட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, அதுதான் உச்சபட்ச விலை. எல்லோரும் வாங்குபவர்களாக இருக்காங்க, விற்கிறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
யாராவது வித்தா அந்த உச்சபட்ச விலையில தான் விற்க முடியும். அதுல வந்து முதல் முதல் ஆர்டர் போட்டவருக்கு மட்டும் அது கிடைக்கும், பின்னால போட்டவங்களுக்கு கிடைக்காது. ஒட்டுமொத்தமாக அதுல இருக்கக்கூடிய குவான்டிட்டி மொத்தத்தையும் விற்க யாராவது வந்தா கிடைக்குமே தவிர, இல்லைன்னா அந்த முதல் ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்ல முதல்ல இருக்கவங்களுக்கு கிடைக்கும். பெரும்பாலும் அப்பர் சர்க்கியூட்னு சொல்லும் பொழுது அந்த ஒரு உச்சபட்ச விலையில வாங்குபவர்கள் மட்டும் இருக்கிறார்கள், விற்பவர்கள் இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி லோயர் சர்க்கியூட்டும் பொழுது அந்த விலையில விற்பவர்கள் மட்டுமே இருக்கிறார்கள், வாங்குபவருக்கு ஆள் இல்லைன்னு அர்த்தம். இதை மறுநாள் அடுத்து இன்னொரு 20% கொடுப்பாங்க. அதுக்கு மூன்றாவது நாள் அப்புறம் அதை குறைச்சிக்கிட்டே வருவாங்க. சில நாள் தொடர்ந்து 2 நாள் 20%னா அப்புறம் பங்கு சந்தை வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து அடுத்த நாள் 10% மாத்தலாம், 5% மாத்தலாம். ஒரு கட்டத்துல ரொம்ப வாலட்டைல் இருந்தா 2% கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. ஒரு நாளைக்கு 2% தான் மூவ் ஆகலாம். சில சமயங்கள்ல அதை வந்து அடிஷனல் சர்வைலன்ஸ் மெஷர்னு இருக்கு, GSM ஒன்று இருக்கு. அந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கைகளுக்கு வாரத்துல ஒரு நாள் தான் ட்ரேட் ஆகலாம்னு தான் கொண்டு போவாங்க. ஏன்னா டெய்லி ட்ரேட் பண்ணாதானே நீ இதை ஸ்பெகுலேட் பண்ணி சிறு சிறு முதலீட்டாளர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க. உன்னை வாரத்துல ஒரு நாள் ட்ரேட் பண்ண அலோவ் பண்றேன், திங்கக்கிழமை மட்டும் பண்ணு, மாசத்துல ஒரு நாள் பண்ணு. அதே மாதிரி ட்ரேட் பண்றதுக்கு 200% நீ மார்ஜின் கட்டு.
ம்.
அதாவது நீங்க பங்குகளை விற்பீங்க, விற்கிறதுக்கே 200% மார்ஜின் கட்டணும். கட்டிட்டு அந்த பங்கை திருப்பி கொடுக்கறதுக்கு அந்த 200% மார்ஜினை திருப்பி கொடுக்கறதுக்கு நாள் ஆகும்.
ம்.
சோ நீங்க செயற்கையாக மேனிபுலேட் பண்ணி ஒரு இல்லிக்விட் ஸ்டாக்கை ஏத்துறது இறக்குறதுங்கிறது ரொம்ப கடுமையாக்கி இருக்கிறார்கள். அதுல இந்த அடிஷனல் சர்வைலன்ஸ் மெஷர் GSM போக இந்த சர்க்கியூட் தான் ரொம்ப முக்கியம், lower circuit and upper circuit. இதை ஹிட் பண்றதுங்கிறது வந்து அதுதான் நம்ம டெய்லி நம்ம பேசுறோம் மார்க்கெட்ல. இது முதலீட்டாளர்களை பாதுகாப்பதற்காக. ஏன்னா அந்த சர்க்கியூட்டை ஹிட் பண்ணணும் நீங்க உங்களுக்கு ஒரு நேரம் கிடைக்கும் மூச்சு விடுறதுக்கு.
ம்.
சோ என்னன்னு போய் கொஞ்சம் சுத்தி விசாரிச்சுட்டு வருவீங்க, டிவியை பார்ப்பீங்க, பேப்பரை படிப்பீங்க, இன்டர்நெட்டை பார்ப்பீங்க. ஓ, இதனாலதான் அது ஏறி இருக்கா அல்லது இறங்கி இருக்கான்னு தெரியும்.
ம்.
அதுக்காக தான் அந்த டயத்தை கொடுக்குறாங்க.
சார், நீங்க ஏதாவது ஒரு பங்கு வந்து தொடர்ந்து அப்பர் சர்க்கியூட்லயே பார்த்திருக்கீங்களா?
பார்த்திருக்கேன். சத்தியம் கம்ப்யூட்டர் வந்து அந்த அடி வாங்கினப்ப தொடர்ந்து சில நாட்கள் அது லோயர் சர்க்கியூட்ல இருந்து பார்த்திருக்கேன் நான். அந்த மாதிரி பல பங்குகள் தொடர்ந்து லோயர் சர்க்கியூட்லயோ தொடர்ந்து அப்பர் சர்க்கியூட்ல இருக்குது. நிறைய பங்குகள் பார்த்திருக்கோம். லிக்விடான இண்டெக்ஸ்ல, பெரிய இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய பங்குகளுக்கு அது பெரும்பாலும் வந்ததில்லை. அந்த இண்டெக்ஸுக்கு வெளியே இருக்கக்கூடிய பங்குகள்ல தான் இந்த மாதிரி இல்லிக்விடான stocks, small cap stocks, micro cap stocks, இதுதான் பெரும்பகுதி வந்திருக்கு. இதை தாண்டி வந்திருக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர்.
ஓகேங்க சார். சார், பாபுங்கிற நேர் வந்து value investing or momentum investing எது வந்து சிறந்ததுன்னு கேட்டிருக்காரு.
உங்களுக்கு எது சூட்டபிளோ அதுதான் முதல்ல சிறந்தது. ஏன்னா one size does not fit all. எனக்கு சைஸ் 40 42ன்னா உங்களுக்கும் அதேன்னு சொல்ல முடியாது. உங்களோட 44 இருக்கலாம், 38 இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எது சூட்டபிள்னு பார்க்கணும். முதல்ல ரெண்டுக்கு டிஃபரன்ஸை புரிஞ்சுக்கணும். வேல்யூ இன்வெஸ்டிங்கிறது நீண்ட கால அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட பங்கினுடைய விலை ஒரு 5 வருஷம் கழிச்சு 1000 ரூபா இருக்கும். ஆனா இன்னைக்கு 200 ரூபா தான் இருக்கு அப்படிங்கிறப்ப அதனுடைய உண்மையான மதிப்பை கண்டறிந்து நீங்க முதலீடு செய்கிறீர்கள். ஓகே, இதுக்கு பல வழிமுறைகள் இருக்கு. பெஞ்சமின் கிரஹாம் சொன்னதுல இருந்து நம்ம பல விஷயங்களை ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ல இருந்து பல விஷயங்களை பயன்படுத்தலாம். மொமெண்டம்ங்கிறது பெரும்பாலும் டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில அது ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கா கூட இருக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. ஒரு இன்னைக்கு மொமெண்டம் இதுல இருக்கு, இந்த ஸ்டாக்ல இருக்கு. இப்ப எஸ் பேங்க்ல மொமெண்டம் இருக்கு. ஓகே, அப்கோர்ஸ் அதுல ஃபண்டமெண்டல் நியூஸ் இருக்கு. சோ அந்த மொமெண்டம் வச்சுட்டு நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ஒரு குறுகிய கால அடிப்படையில போயிட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு வர்றது. நான் மொமெண்டம் ட்ரேடிங் எப்படி பாக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் அதை பழி சொல்லல, தப்பு சொல்லல, உங்களுக்கு சூட்டபிள்னா பண்ணுங்க. பட் நான் நினைக்கிறது என்னன்னா, மொமெண்டம் ட்ரேடிங் எப்படி பாக்குறேன்னா, இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங்ல <clears throat> முதல்ல உள்ள நுழையிறாங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, 10வது ஆள் 20வது லெவல் வர்றதுக்குள்ள நம்ம வெளியே வந்துருவோம் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம பணத்தை சம்பாரிச்சுட்டு வந்துருவோம்னு நினைப்பாங்க. ஆள் புடிச்சு விடுறதுக்கு பாருங்க, இந்த பிக்சட் டெபாசிட் நீங்க போடு இவ்வளவு வரும், நீங்க முதல்ல போடுவீங்க, உங்களுக்கு பணம் வந்துடும், 2 பேரை கூட்டிட்டு போவீங்க, அதுக்கும் சேர்த்து உங்களுக்கு கமிஷன் கொடுப்பாங்க. இப்படி ஒரு 15 20 பேர் போடுறது கேட்டா நான் ஒரு வருஷத்துக்கு எடுத்துட்டு வந்துருவேன், அப்புறம் போனா என்ன, அப்படி இந்த மாதிரி தான் மொமெண்டம். அதனால அதுதான் நாங்க மொமெண்டம் ட்ராப்னு சொல்றது. மொமெண்டம் ட்ராப்னா என்னன்னா, இந்த மொமெண்டம் நம்பி உள்ள இறங்கி ட்ராப் ஆகி மாட்டிக்கிட்டுருவாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா 90கள்ல முதலீடு செய்த பல பேருடைய டிமேட் அக்கௌண்ட்டையும் நீங்க வாங்கி பாத்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் டிமேட்ல கூட இருக்காது, கையில பிசிக்கல் சர்டிஃபிகேட்டா வச்சிருப்பாங்க. ஒரு 20-30 கம்பெனி வச்சிருப்பாங்க. இல்ல டிமேட்டா இருந்தா ஒரு 100 கம்பெனி வச்சிருப்பாங்க. என்னன்னு கேட்டா 90ல வாங்கினது, 92ல வாங்கினது, மொமெண்டம் ட்ராப்லாம் இன்னைக்கு எல்லாமே ஏறிக்கிட்டு இருக்குன்னு நம்பி வாங்கி போட்டது இன்னைக்கு நஷ்டத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. My suggestion is not to go for it.
Sir, ஒரு விமர்சனம் வந்திருக்கு. வினாலு அப்படிங்கிற அக்கௌண்ட்ல இருந்து நம்ம வந்து கமெண்ட் சொல்ல ஒவ்வொரு புக்கா சொல்லுவோம்ல சார், அது வந்து என்ன போட்டிருக்காரு, Nanyam Vikatan இந்த IPS Finance வந்து நிகழ்ச்சியில விகடன் பிரசுரங்களை மட்டும் தான் நீங்க சொல்றீங்க புத்தக பரிந்துரை பகுதியில.
ஆமா ஆமா.
அதே மாதிரிதான் சுப்பிரமணியன் புத்தகங்களை யூனியன் பேங்குக்கு வாங்கியிருக்காரு, இதெல்லாம் ஒரு பெரிய குற்றமானு போட்டிருக்காரு.
இது மேலோட்டமா பார்த்தா அவர் கேட்டிருக்க கேள்வி ரொம்ப நாணயமா ரொம்ப நியாயமா இருக்க மாதிரி இருக்கு. பட் ரெண்டையும் கம்பேர் பண்ண முடியாது. யூனியன் பேங்க்ங்கிறது ஒரு பொதுத்துறை வங்கி, அது வந்து பொதுமக்களுடைய பணம் அங்க இருக்கிறது. அந்த பணத்தை பயன்படுத்தி ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய புத்தகம், அந்த புத்தகம் நல்ல புத்தகம், நான் படிச்சிருக்கேன், ஏன்னா என்ன பிடித்த புத்தகம் அது, நான் ஒன்றும் சொல்லல. அவர் ஒரு நாலேஜபிளான ஆளுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் எழுதிய ஒவ்வொரு எக்கனாமிக் சர்வேயையும் நான் படிச்சிருக்கேன். எனக்கு அவ்வளவு அதனுடைய லே அவுட்ல இருந்து ஒரு அக்கறை எடுத்து செய்த ஒரு விஷயம் அது. அதனால நான் அதுல எதுவும் சொல்லல. ஒரு பொதுமக்களுடைய பணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வங்கி, அந்த வங்கியினுடைய பணத்தை வந்து இப்படி ஒரு தனிநபருடைய புத்தகத்திற்கு, அதுவும் இவ்வளவு காப்பீஸ், ஹார்ட் காப்பி, இவ்வளவு சாஃப்ட் காப்பி அப்படிங்கிறத தான் விமர்சனமாக வைக்கப்பட்டது.
ஓகே, நான் அதை கூட நான் தப்பு ரைட்டுன்னு சொல்லல, அது நடந்த விஷயத்தை தான் நம்ம விவாதம் பண்ணோம். ஓகே, இது ஒரு பக்கம். அதையும் வந்து நம்ம Nanyam Vikatan ங்கிறது ஒரு தனியார் நிறுவனம். இது பொதுமக்களிடம் பணம் வாங்கி நடத்த பங்குதாரர்களாக இருக்கக்கூடிய நிறுவனம் அல்ல. யூனியன் பேங்க்ல பொதுமக்கள் பங்குதாரர்களாக இருக்கிறார்கள், மத்திய அரசாங்கம் பங்குதாரராக இருக்கு. Controller of auditor general CAG ஆடிட்டுக்கு உட்பட்ட நிறுவனங்கள் மாதிரி அது. அப்படி இருக்கும் பொழுது அதுக்கும் இதையும் நம்ம ஒப்பிட்டு பார்ப்பது சரியாக இருக்காது. ஒன்று. ரெண்டாவது, இந்த குற்றச்சாட்டையை நான் மறுக்கிறேன். என்னன்னா, நம்ம Nanyam Vikatan பிரசுரித்த புத்தகங்களை தாண்டியும் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன் Nanyam Vikatan உடைய புத்தகங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் Nanyam Vikatan தான் அந்த துறையில மிக அதிகமான புத்தகங்களை வந்து ஏன்னா அது ஸ்பெஷலைஸ்ட் அப்படிங்கிறதுனால அதிகமான ஆசிரியர்கள், பல ஆசிரியர்களை உள்ள கொண்டாந்துருக்கு. சி சரவணனா இருக்கட்டும், குமாரா இருக்கட்டும், செல்லமுத்து குப்புசாமியா இருக்கட்டும், புகழேந்தியா இருக்கட்டும், அல்லது அருள்ராஜனா இருக்கட்டும், கார்த்திகேயன் சாரா இருக்கட்டும், இப்படி பல பேரை வந்து உள்ள பங்கு சொக்கலிங்கம் பழனியப்பன், இப்படி பல பேரை இதுக்குள்ள உள்ள கொண்டு வந்திருக்கிறதுனால நம்ம அதை பத்தி பேசணும். ஆனால் இதை தாண்டி செல்லமுத்து குப்புசாமியினுடைய ஒரு குறிப்பிட்ட புத்தகம் இழக்காதேங்கிற புத்தகத்தை பத்தி நம்ம பேசணும். அந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டாளர் எதிர் வெளியீடு. அது மாதிரி கிழக்கு பதிப்பகத்தினுடைய ஒரு புத்தகம், எனக்கு பேர் நினைவில்லை, அந்த புத்தகத்தை பத்தி நம்ம பேசியிருக்கோம். கிழக்கு புத்தகமும் நிறைய இதை பத்தி வெளியிட்டிருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல நம்ம அதை பத்தி பேசுவோம். இதுல வந்து இப்ப திரு சோமவல்லியப்பனுடைய புத்தகங்கள் தெரியாத ஆளே இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. நம்ம அதை விட்டுட்டு தெரியாத புத்தகங்கள், தெரியாத ஆசிரியர்களை நம்ம பேசுறதுங்கிற ஒரு அந்த ஒரு அடிப்படையில நான் சில புத்தகங்கள் நம்ம பேசணும், அவ்வளவுதான்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார். சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்களை டீட்டெயிலாக வந்து சொன்னீங்க. Thank you so much sir.
ஆமாம்.
விமர்சனத்தையும் ரொம்ப அழகா வந்து கையாண்டு அதுக்கான பதிலை வந்து சொல்லியிருக்கீங்க.
இல்ல இல்ல, நிச்சயம் விமர்சனத்தை வரவேற்கிறோம். நமக்கு எல்லாமே கன்ஸ்ட்ரக்டிவா, நம்ம தனிநபர் தாக்குதல் இல்லாமல் எந்த விமர்சனம் இருந்தாலும் அதை நமக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நிச்சயமா சார், ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.